புவி வாழ்த்த வாழ்க. பக்தியில் பல வகை இருந்தாலும் தன்னோட தலையில தண்ணீர் குடத்தை போட்டு உடைத்து காயப்படுத்திய ஒருவருக்கு நாயன்மார்கள் வரிசையில இடம் கொடுத்திருக்காரு சிவபெருமான். இதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? அதை தான் இன்றைய 63 நாயன்மார்கள் பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். சோழவள நாடு, அங்கு இருக்கக்கூடிய செருவல்லிபுத்தூரில் ஆதிசைவர் மரபில் தோன்றியவர் தான் புகழ்த்துணையார். இவர் எப்போதுமே தன் மனதால் சிவபெருமானை தியானித்து வாயால் அர்ச்சனை செய்து உடலால் வழிபாடு மேற்கொள்வதை தவறாது கடைபிடிச்சிட்டு வராரு. அதாவது சிவபூஜை மட்டும் தாங்க தெரியும். செருவல்லிபுத்தூர் இப்போ அழகாபுத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்கு அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு சௌந்தர நாயகி சமேத சுவர்ணபுரீஸ்வரருக்கு அருகில் இருக்கக்கூடிய அரசலாற்றில் இருந்து எடுத்து வரப்பட்ட குளிர்ந்த நீரால் 6 காலமும் அபிஷேகம் செய்து சிவ ஆகம முறைப்படி தினமும் பூஜைகள் செஞ்சுட்டு வராரு. இது ஒரு நாள் கூட தவறாது. கால சூழ்நிலை மாறுதுங்க. அந்த பகுதியில கடுமையான பஞ்சம் ஏற்படுது. மழை கிடையாது, விளைச்சல் எதுவுமே இல்லை. கொஞ்சமா இருந்த தானியங்களும் விலை ஏறிடுது. சாப்பாட்டுக்கே கஷ்டம். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே உணவு கிடைக்கக்கூடிய இடத்தை தேடி வேறு ஊர்களுக்கு புறப்படுறாங்க. பஞ்சத்தின் காரணமாக புகழ்துணையாரையும் வறுமை பற்றி கொள்ளுது. இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு யார் கூப்பிட்டாலுமே அவரு கிளம்ப மறுத்துருவாரு. என் கோமாந்தனை விடுவேன் அல்லேன் அப்படின்னு சொல்லி ஏன் சுவாமிக்கு யார் தினமும் அபிஷேகம் செய்து பூஜை செய்வாங்க, அவர் மட்டும் இங்க தனியா இருப்பாரே, அவரை தனியா விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. பஞ்சத்தால் அபிஷேகத்துக்கு பால் தயிர் எல்லாம் கிடைக்காது. சில்லுன்னு தண்ணியை மட்டும் ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாரு. தேடி தேடி கண்டுபிடிச்சு 1-2 வாசனை மலர்களை எடுத்துட்டு வந்து சாமிக்கு சாத்துவாரு. இவரோட ஏழ்மை, உணவு கிடைக்காத நிலையில பசியால வாடினாரு. உணவு இல்லாம உடல் ரொம்ப தளர்ந்து போனாலும் அவரோட மனதில் இருக்கக்கூடிய அன்பும் பக்தியும் கொஞ்சமும் குறையல. ஒரு நாள் அப்படி பூஜை செய்யும் போது அவருக்கு ரொம்ப பசி மயக்கமா இருக்கு. அபிஷேகத்துக்கு தண்ணீர் குடத்தை கூட எடுத்துட்டு வர முடியல. கால்கள் ரெண்டுமே அப்படியே பின்னி தள்ளாடுது, நடக்கவே முடியல. ஆனாலும் அவரையும் அறியாம சிவலிங்கத்துக்கு பக்கத்துல வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ண குடத்தை தூக்கி தண்ணி ஊத்த முயலும் போது அந்த குடத்தை தூக்குற அளவுக்கு கூட அவருக்கு சக்தியே இல்லை. கை தவறி குடம் நழுவி சிவலிங்கத்தோட உச்சியில விழுந்துருது. அந்த அரை மயக்க நிலையிலும் இறைவன் மீது குடம் விழுந்து விட்டதை உணர்ந்து ரொம்ப பதட்டமாயிடுறாரு. தவறு செய்து விட்டேனே, என் பலவீனத்தின் காரணமாக உன் தலையில குடத்தை போட்டு உடைச்சிட்டேனே, உன் தலையில காயம் பட்டுடுமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப அழறாரு. அப்படியே மயங்கி அங்கேயே விழுந்துடுறாரு. சிவலிங்கத்தோட உச்சியில குடம் விழுந்த தழும்பு இன்னைக்கும் நம்மால பார்க்க முடியும். மயங்கி விழுந்த அவரோட பக்தியில மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அவரோட மயக்க நிலைய உறக்க நிலையாக்கி அவருக்கு அருள் புரிகிறாரு. அவரோட கனவுல தோன்றி பஞ்சம் தீரும் வரை உனக்கு தினமும் ஒரு படிக்காசு தருகிறேன், அதனால் உன் துன்பம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு.
விழித்தெழுந்த புகழ்த்துணையாருக்கு இன்ப அதிர்ச்சி. அங்கு இருந்த பீடத்தின் கீழே ஒரு பொற்காசு இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறாரு. இப்படி படிக்காசு வழங்கியதால் இங்கு இருக்கும் சிவனாருக்கு படிக்காசு நாதர் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. வறுமையிலும் விடாது பூஜை செய்த புகழ்த்துணையார் இந்த பொற்காசின் மூலமாக தன் வறுமையையும் போக்கி அங்கு இருக்கக்கூடிய மக்களின் வறுமையையும் போக்கி இறைவனுக்கு இன்னும் சிறப்பா பூஜை செஞ்சுட்டு வராரு. அதே இடத்துல தினமும் அவருக்கு ஒரு பொற்காசை இறைவன் கொடுத்துட்டே இருந்தாரு. இப்படியே சிவத்தொண்டு புரிந்து இறுதியில் ஈசனின் திருவடியில் ஐக்கியமாகி புகழ்த்துணை நாயனார் அப்படின்ற புகழும் பெற்றார். இவரோட குருபூஜை ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்துல கொண்டாடப்படுது. புகழ்த்துணை நாயனார் செய்தது சிறிய தொண்டு தாங்க. ஆனாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த தொண்டை தொடர்ந்து விடாமல் செய்தாரு. அவரோட வறுமையிலும் அவரோட பக்தியும் அன்பும் சிறிது கூட குறையல. நமக்கும் சூழ்நிலைகள் அப்படின்றது நிலையானது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இறைவன் மேல் நம்பிக்கை கொண்டு அந்த சரணாகதி மனதோடு பக்தி செஞ்சோம் அப்படின்னா இறைவனோட அருள் நமக்கும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனார் பதிவில் நாம சந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். திருச்சிற்றம்பலம்.